நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் TNPSC Group IV தேர்வர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது TNPSC நடத்திய Group IV தேர்வுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இருந்த 6224 காலி இடங்களுடன் கூடுதலாக 480 இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மொத்தம் 6704 காலி இடங்களுக்கான போட்டி இப்போது இருக்கிறது. கடந்த ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்ற இந்த தேர்வுக்கான முடிவுகள் அடுத்த மாதம் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூடுதல் இடங்கள் தேர்வர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைந்துள்ளது. குறிப்பாக அரசு பணியில் சேர ஆர்வமுடன் காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group IV exam இதுக்கு முன்னாடி 6224 காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது கூடுதலாக 480 இடங்களை சேர்த்திருக்காங்க. ஸோ மொத்தமாக இப்போ 6704 காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இது Group IV exam எழுதின அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக தான் இருக்குது. இந்நிலையில் ஜூன் மாதம் எழுதிய Group IV தேர்வு முடிவுகளானது அடுத்த மாதம் வெளியாகிறதுக்கு இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.